ஒரு ஊர்ல சக்தின்னு ஒருத்தவன் இருந்தானாமா. அவன் வீட்டுல எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருந்துச்சாமா. சரி, எலியை பிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு பூனையை வளர்க்கலாம்னு சொல்லி ஒரு பூனையை வாங்கி வளர்த்தானாமா. பூனையை வளர்க்க ஆரம்பிச்சோடனே எலிங்களுக்கு முன்ன மாதிரி சாப்பிட்ற தின்பண்டங்கள்லாம் கிடைக்கிறது இல்லையாமா. அப்ப அந்த எலி கூட்டங்கள்ல வந்து ஒருத்தவன் சொன்னானாமா, ஒண்ணு இந்த எ- பூனையை நம்ம துரத்தணும், அப்படி இல்லைன்னா அந்த பூனை கூட நண்பனாக்கிக்கணும்னு சொல்லி சொன்னானாமா. அதுக்கு அங்க இருந்த ஒரு வயசான எலி சொல்லுச்சாம், பூனை வந்து நமக்கு ஜென்ம விரோதி, நம்மளாம் நண்பனாக்கலாம் முடியாது, அத அதை இந்த இடத்த விட்டு விரட்டவும் நம்மளால முடியாது, அதனால நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வயசான எலி வந்து சொல்றதை கேட்டு அந்த வயசான எலி கூட இருக்கிற அந்த எலிங்களும் அந்த வீட்டை விட்டு போயிருச்சாமா. ஆனா பூனையை நண்பனாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த எலி மட்டும் அந்த இடத்த விட்டு போகாம அங்கேயே இருந்துச்சாமா. எப்படியாவது பூனையை நண்பனாக்கிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு திங்க் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சுச்சாமா. அப்ப ஒரு நாள் எலி அந்த எலியை வந்து பூனை பிடிச்சிருச்சாமா. பூனை கிட்ட மாட்டிக்கிட்ட எலி ஆஹ் சொல்லுச்சாம், பூனையாரே என்னை விட்டுடு, நான் உன் கூட நண்பனா இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நீ வந்து ஆஹ் என்னை என் கூட நண்பனானனா தினமும் உனக்கு விதவிதமான தின்பண்டங்கள் எல்லாம் நான் தரேன், நீ இப்ப பாலும் காய்ந்த ரொட்டியும் தானே சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். அதுக்கு பூனை சொல்லுச்சாம், ஏ எலியே, எனக்கு பாலும் காய்ந்த ரொட்டியுமே போதுமானது, நாளைக்கு கிடைக்கிற தின்பண்டத்திற்காக இன்னைக்கு உன் சுவையான உன் கறியை நான் விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை கொன்று சாப்பிட்டுருச்சாம்.
இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? எதிரிங்க கிட்ட நம்ம நியாயம் தர்மம்லாம் எப்பவுமே எதிர்பார்க்கவே கூடாது. பெரியவங்க அதே சமயம் பெரியவங்க ஒன்று சொன்னாலும் அதுல ஏதாவது நல்லது இருக்குன்றத நம்ம நம்பி அதுக்கேத்த மாதிரி அறிவா செயல்படணும். Thank you for வாட்சிங்.